மே 26, 2006 அன்னைக்கு விடிய காலையில கேரளா மாநிலத்தில் உள்ள பல்லர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஒரு கால் வருது. அந்த கால் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒருத்தவர் வந்து, சார் சீக்கிரம் உடனே வாங்க சார், என் மனைவியை வந்து வீட்டுல வந்து வெட்டி கொன்னு போட்டிருக்காங்க அப்படின்னு அவசர அவசரமா சொல்றாரு. இமிடியேட்டா அந்த வீட்டுக்கு வந்து போலீஸ் டீம் போகுது. சோ அங்க வந்து வீடு கதவு திறந்திருக்கு. உள்ள பாத்தீங்கன்னா 50 வயது மதிக்கத்தக்க ஒரு பெண் வந்து வெட்டப்பட்டு இறந்து கிடக்கிறார். பார்த்தோன்னே போலீஸ்க்கு தெரிஞ்சிருச்சு, பயங்கர ஒரு ஆயுதம், அதாவது கத்தி போன்ற ஒரு ஆயுதத்தால வந்து வெட்டியிருக்காங்கன்ற விஷயம் தெரியுது. இறந்து கிடந்த பெண்ணின் பேர் வந்து ரமாதேவின்னு சொல்லப்படுது. சோ அவருடைய கணவர்கிட்ட வந்து விசாரிக்கிறாங்க. அவர் பேர் வந்து ஜனார்த்தன் நாயர். அவர் ஒரு ரிட்டையர்டு போஸ்ட் மாஸ்டர். என்ன சொல்றாருன்னா, இன்னைக்கு காலையில வீட்டை விட்டு வெளியில கிளம்புனேன், போறப்ப வந்து ரமாதேவி தான் வழி அனுப்பிச்சாங்க. நான் போயிட்டு நான் திரும்பி வர்றப்ப வந்து வீடு வந்து பூட்டி இருந்துச்சு. நானும் எத்தனையோ சவுண்டு கொண்டு வந்து பார்த்தேன், உள்ள இருந்து எதுவுமே கேட்கல. சோ அதனால நான் பேக் சைடு அந்த அந்த ஃப்ரண்ட் கதவோட ஒட்டி இருக்க அந்த ஜன்னல்ல இருந்து உள்ள கை விட்டு உள்ள வந்து திறந்து வந்து இழுத்துட்டு நானே உள்ள போனேன். உள்ள போயிட்டு வந்து என் ஒய்ஃபை வந்து சத்தம் போட்டு கூப்பிடுறேன். உள்ள போய் பார்த்தா அவ வந்து இறந்து கிடக்குறா அப்படின்னு வந்து சொல்றாரு. உள்ள ஃபாரன்சிக் டீம் போய் வந்து எல்லா தடயங்களையும் வந்து அலச ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அவர்கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வந்து உள்ள போய் பாருங்க, ஏதாவது பண நகை காணாம போயிருச்சா அப்படின்றாங்க. இவர் வந்து உள்ள போய் பாக்குறாரு. சோ உள்ள போய் பார்த்துட்டு, ஆமா சார் வந்து நகைகள் காணா, பணம் காணா அப்படின்னு சொல்றாங்க. கிடந்த அந்த அம்மாவுடைய பாடியை, டெட் பாடியை வந்து போஸ்ட்மார்ட்டத்துக்கு அனுப்புறாங்க. அதுக்கு பின்னாடி இருக்க எல்லா விசாரணையும் வந்து ஆரம்பிக்கிறாங்க. 2 நாள் கழிச்சு வந்து போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வருது. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல வந்து என்னன்னா, அந்த இறந்து கிடந்த பெண்ணின் கையில வந்து என்னன்னா ஒரு 40க்கு மேற்பட்ட முடிகள், அதாவது இந்த மாதிரி முடி வந்து ஒரு 40 முடி இருந்துச்சு. சோ அதை வச்சு அந்த நபர் வந்து நடுத்தர வயதுள்ள நபர்னு வந்து கண்டுபிடிக்கிறாங்க. சோ இமிடியேட்டா அதற்கான தேடுதல் வேட்டை, பக்கத்து வீடு, எதிர்த்த வீடு, அடுத்த சந்து, சோ அப்படியே அந்த பகுதி முழுதும் வந்து தேட ஆரம்பிக்கிறாங்க. ரிட்டையர்டு போஸ்ட் மாஸ்டர் ஜனார்த்தனோட பக்கத்து வீட்டுல இருந்த ஒரு நபர், அவருடைய பேரு வந்து சுடலை முத்து. சோ அவர் வந்து பாத்தீங்கன்னா காணல அப்படின்னு வந்து சொல்லப்படுது. சோ அதுக்கு பக்கத்து வீட்டுல இருக்க ஒரு பெண், அற்புதமணின்ற பெண்ணையும் காணல. போலீசாருக்கு வந்து சந்தேகம் ஏற்படுது. சோ இத பத்தி என்னன்னா விசாரணை ஆரம்பிக்கிறாங்க. அவர் வந்து சுடலை முத்துன்றவர் வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவர் அப்படின்றனால அவரை பத்தி டீட்டெயில் வந்து என்னன்னா அவருடைய சொந்த வீடுனால தமிழ்நாட்டுல வந்து தேட ஆரம்பிக்கிறாங்க. சோ அங்க போய் வந்து போலீஸ் டீம் விசாரணை செய்யறப்ப வந்து அவர் உத்தரப்பிரதேசத்துக்கு போயிருக்கதா சொல்லிடுறாங்க. சோ உத்தரப்பிரதேசத்துக்கு ஒரு டீம் போய் அங்க ஒரு மாசமா தங்கி இருந்து ஃபுல்லா தேடுதல் வேட்டை பண்றாங்க. சோ அப்படி பண்றப்ப வந்து அவங்களுக்கு வந்து எதுவுமே கிடைக்கல. சோ நாட்கள் போகுது, வாரங்கள் போகுது, மாதம் போகுது. இப்படி வந்து கேஸ் போடுறாரு. போலீசாரை வந்து பயங்கர காட்டமா, நீதிபதி காட்டமா வந்து விமர்சிக்காரு. திருப்பி இந்த கேஸை வந்து ஃபர்ஸ்ட்ல இருந்து விசாரிங்க அப்படின்னு.
அற்புதமணி, சுடலை முத்து இவங்க மேலதான் போலீஸ் வந்து ஃபுல் டார்கெட்டை வச்சு உள்ள வந்து குறி வச்சு இறங்குறாங்க. ஸோ இப்படி இறங்குறப்ப வந்து தமிழ்நாட்டுல திருப்பி வந்து ஒரு முகாம் போடுறாங்க. முகாம் போட்டு அந்த பொண்ணை வந்து வலைவீசி தேடுறாங்க. சுடலை முத்துவை தான். ஸோ இதுக்கு ஸ்டேஜ்ல வந்து அற்புதமணி அம்மா எங்க இருக்காங்கன்றது அவங்களுடைய டீட்டெயில் எல்லாமே கிடைக்குது. இமிடியேட்டா போலீஸ் அவங்கள வந்து தட்டி தூக்குறாங்க. ஸோ அவங்கள்ட்ட வந்து விசாரணை மேற்கொள்றாங்க. அப்படி விசாரணை மேற்கொள்றப்ப வந்து என்னன்னா சுடலை முத்து அற்புதமணி வந்து என்னன்னா அங்க வந்து அந்த இறப்பு நடந்து 1.5 நாள்ல அங்க இருந்ததா சொல்லப்படுறாங்க. அவங்க சொல்றாங்க, சார் நாங்க அங்கதான் சார் இருந்தோம், 1.5 நாள் கழிச்சுதான் நானும் சுடலை முத்துவும் வந்து என்னன்னா ஊரை விட்டு வந்து வந்தோம் அப்படின்றாங்க. நாங்க வந்து திருடினோம்னா நாங்க இமிடியட்டா எடுத்துட்டு நாங்க போயிருப்போமே, எங்களுக்குள்ள வந்து காதல் இருந்துச்சு, எங்க வீட்டுல வந்து ப்ரெஷர் இருந்துச்சு, அதனால வந்து என்னன்னா நாங்க ரெண்டு பேரும் சொல்லாம கொள்ளாம அந்த பெண் இறந்து 1.5 நாள் கழிச்சுதான் நாங்க கிளம்பணும் அப்படின்னு சொல்றாங்க. எங்கிட்ட எந்த நகையும் பணமும் இல்லையே அப்படின்னு வேற சொல்றாங்க. சோ போலீசார் வந்து என்னன்னா இந்த ஆங்கிள் அவங்க வந்து யோசிக்கல. இதுக்கிடையில இந்த வழக்கு வந்து என்னன்னா வெவ்வேறு போலீஸ் ஆபீசர் மாறி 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 வந்து கிட்டத்தட்ட 13 வருஷம் போயிருச்சு. சோ இந்த வழக்குல வந்து 13வது வருஷம் தான் இந்த சுடலை முத்தையும் அற்புதமணியும் விசாரணையும் பேசுறாங்க. சோ அற்புதமணியை வந்து இந்த டீட்டெயில் வந்து சொல்லியிருக்காங்க. சுடலை முத்து அவங்களுக்கு வந்து என்ன ஒரு 6 மாசம் தான் இருந்துச்சு. ஒரு ஸ்டேஜ்ல வந்து இவங்களுக்குள்ள ஒரு பிரிவு ஏற்பட்டு வந்து சுடலை முத்து வந்து கிளம்பி போயிட்டாரு. அற்புதமணி மட்டும் இங்க இருக்காங்க. சோ சுடலை முத்தோட எந்த டீட்டெயிலுமே வந்து தெரியல. அவன் என்ன ஆனா உயிரோட இருக்கானா என்னன்னு என்ன விஷயமே அவங்களுக்கு தெரியலன்றாங்க. போலீஸ் வந்து என்னன்னா இந்த கேஸை வந்து திருப்பி ஃபர்ஸ்ட்ல இருந்து யோசிக்கணும் அப்படின்னு சொல்லி திருப்பி இந்த கேஸை வந்து புதுசா திறக்கிறாங்க. திறந்து வந்து என்னன்னா அவர் ஹஸ்பண்ட விசாரிக்கிறாங்க. என்ன விசாரிக்கிறாங்கன்னா, நீங்க எப்படி வந்து உள்ள வந்து கையை விட்டு உள்ள திறந்தீங்க, அதை செஞ்சு காமிங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. சோ இவர் வந்து ட்ரை பண்றாரு, முடியல. போலீஸும் ட்ரை பண்ணுது, முடியல. அப்ப வந்து நீங்க சொன்னது உண்மையா பொய்யா அப்படின்றப்ப வந்து அவர் வந்து முன்னுக்கு மின் முரணா வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாரு. இப்ப இறந்து போன பெண்மணி, அதாவது இவருடைய மனைவிய கையில இருந்த அந்த 40 முடிகளை வந்து DNA test பண்றாங்க. ஒரு டவுட்டுக்கு வந்து என்னன்னா இவர் சொல்றதுல வந்து சில இடத்துல முன்னுக்கு பின்ன இருந்தனால அந்த போஸ்ட் மாஸ்டருடைய முடியையும் டெஸ்ட்டுக்கு அனுப்புறாங்க. ரெண்டுமே ஒண்ணுதான் சொல்லி வருது. போலீஸ்க்கு வந்து உண்மையிலே வந்து செம சாக்கு. இதுக்கிடையில வந்து போலீஸ்க்கு உண்மையிலே செம சாக்கு. அவரை கூப்பிட்டு வந்து விசாரிக்கிறாங்க. சோ அப்ப வந்து அந்த ஜனார்த்தனன் என்ன சொல்றாருன்னா, எனக்கு என் மனைவி மீது ஒரு சந்தேகம் இருந்துச்சு. அவர் வந்து என்னன்னா அவன்கிட்ட சுடலை முத்துட்ட ஊடால ஊடால பேசிக்கிட்டு இருந்தாங்க. வீட்டுல வந்து ஜாமான் எடுக்கணும்னா அவனை கூப்பிடுறது. சோ இதெல்லாம் எனக்கு சுத்தமா பிடிக்கல. நான் சொல்லி சொல்லி பார்த்தேன். ஒரு ஸ்டேஜ்ல வந்து அன்னைக்கு நைட்டு வந்து ஒரு நாள் வந்து எங்களுக்குள்ள பிரச்சனை வந்துச்சு. நான் வந்து கொஞ்சம் வார்த்தை தவறி விட்டேன். அது கொஞ்சம் பெரிய அளவு வந்து வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு ஸ்டேஜ்ல வந்து சமையல் ரூம்ல இருக்க கத்தி எடுத்து அவளை வந்து கொலை செஞ்சுட்டேன். அப்புறம் வந்து என்ன செய்யறதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருந்தேன். போலீஸ் வந்து அவரை வந்து இமிடியேட்டா அரெஸ்ட் பண்ணுது. அவரை வந்து ஜெயில உள்ள தள்ளுது. இந்த கேஸ் வந்து ஏன் இவ்வளவு நாட்கள் இழுத்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, இந்த கேஸ் வந்து ஆரம்பிக்கிற ஸ்டேஜ்லயே வந்து அவங்க வந்து கேரளால வந்து ஒரு சமூகம், குறிப்பிட்ட சமூகம் வந்து என்னன்னா வந்து இவன் வந்து சுடலை முத்துன்றவன் வந்து இவன் இங்க இருந்தா இவன் வந்து என்னன்னா திடீர்னு காணாம போயிட்டான் அப்படின்ற வந்து அழுத்தம் போராட்டம் எல்லாம் பண்ண ஆரம்பிச்சாங்க. போலீஸ் வந்து யூஸ்வல் இன்வெஸ்டிகேஷன்ல இருந்து டேர்ன் ஆயிட்டாங்க. ஸோ இங்க வந்து பிரச்சனை என்னன்னா டிஎன்ஏ டெஸ்ட் வந்து அது வந்து என்னன்னா அப்ப வந்து டிஎன்ஏ அந்த டெஸ்ட்ல வந்து ஓரளவு முன்னேற்றம் இருந்துச்சு. அவங்க சொன்ன ஏஜுக்கான விஷயங்கள் வந்து என்னன்னா போலீசார் வந்து ஹஸ்பண்டோடைய முடிய டெஸ்ட் பண்ணாம ஸ்ட்ரெயிட்டா வந்து அந்த சுடலை முத்துன்ற பார்ட்டி வந்து ஒரு பெண்ணோட ஓடி போயிட்டாரு. விஷயம் வந்து பத்திரிகையில வந்து ஒரு பேசு பொருளா மாறணும்னா அந்த விசாரணை நடக்க வேண்டிய விஷயம் வந்து இங்கிட்டு இவரை டெஸ்ட் பண்ணாம ஸ்ட்ரெயிட்டா வந்து சுடலை முத்துவை நோக்கி தான் போச்சு. இதுல முட்டாள்னா போஸ்ட்மேனுக்கு வந்து சுடலை முத்துவை எப்படியா இந்த கேஸுக்குள்ள வந்து உள்ள இழுத்துடணும் அவனை வந்து அப்படின்னு நினைச்சு வந்து என்னன்னா அவனை நோக்கி டார்கெட்டு. ஸோ இதை சம்பந்தமா வந்து போராட்டங்கள் எல்லாம் நடத்தினா போலீஸ் வந்து இதை நோக்கி வேகமா மாறணும்னா சுடலை முட்டோட தேடுதல் பண்ணி சுடலை முட்டு எங்க இருக்கான்ற விஷயமே தெரியலன்றப்ப அப்படியே வந்து என்னன்னா அந்த கேஸ் வந்து அப்படியே அமைக்கிருச்சு. அதுக்கு மேல புது புது கேஸ் வர்றப்ப வந்து என்னன்னா அது காலம் செல்ல செல்ல அப்படியே மறைச்சு இப்படியே வந்து என்னன்னா வேற வேற போலீஸ் ஆபீசர் வர்றாங்க. சோ எல்லாத்துக்கும் வர்றப்ப வந்து அந்த சுடலை முத்து அவனை பிடிக்கணும் அவனை பிடிக்கணும்ன்றப்ப வந்து என்னன்னா அந்த பேசிக்கான கோர்ட்டு கேஸ் உடைய அந்த விஷயங்களை வந்து விட்டுட்டு அந்த சுடலை முத்து அந்த பொண்ணை பிடிக்கிறதுக்காக தான் விஷயங்களை வந்து மேற்கொண்டாங்க. சோ இதுதான் வந்து என்னன்னா இந்த கேஸ் வந்து என்னன்னா இமிடியேட்டா முடிக்க வேண்டிய கேஸை வந்து திட்டத்தட்ட வந்து ஒரு 13 வருஷம் தள்ளி தான் முடிச்சாங்க. இதுக்கிடையில வந்து இன்ஸ்பெக்டர் வந்தாங்க, சிபிசிஐடி வந்தாங்க. ஸோ இதுக்கான அதாவது இந்த கேஸ்ல வந்து என்னன்னா இதுதான் ஒரு பெரிய ஒரு ஆச்சரியம். இதுல என்னன்னா அந்த டிஎன்ஏ ரிப்போர்ட் வந்தப்ப வந்து என்னன்னா சொல்றாங்கன்னா இவருடைய முடி அவருடைய முடின்னு தான் கன்ஃபார்ம் ஆகுது. ஸோ அவர் வந்து அப்ப வந்து என்ன டை அடிச்சாரோ அதே டை தான் இப்ப அடிக்கிறாருன்ற விஷயமும் வந்து சொல்லப்பட்டது. இந்த கேஸ் வந்து 2006லயே முடிஞ்சிருக்க வேண்டியது. ஆனா இது வந்து 2019ல ஒரு கவனக்குறைவால இந்த கேஸ் வந்து என்னன்னா 2019ல தான் முடிஞ்சிச்சு. செப்டம்பர் 9, 2011 மகாராஷ்டிரல இருக்க நாசிக்ல உள்ள வந்து இந்திரா நகர்ல இருக்கிற 46 வயதான அசோக், இவர் வந்து என்னன்னா டெய்லி வந்து வாக்கிங் போவாரு. அதே மாதிரி அன்னைக்கு டேட்டுக்கு வந்து வாக்கிங் போறாரு. வாக்கிங் போறப்ப அந்த ஜாக்கிங் அந்த ட்ரக் சொல்லுவாங்க. ஸோ அந்த இதுல வந்து ரவுண்ட்ஸ் அப்படியே போயிட்டே இருக்காரு. ஒரு ஸ்டேஜ்ல வந்து இவருக்கு பின்னாடி வந்த ஒரு கார் வந்து வேகமா தூக்கி அடிச்சு வந்து போயிருச்சு. இவர் வந்து அப்படியே அங்க விழுகிறாரு, பக்கத்துல விழுகிறாரு. மக்கள் வந்து நடமாட்டம் இல்லை. கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து அந்த சைடு வந்தவர் வந்து இதை பார்த்துட்டு வந்து போலீஸ்க்கு வந்து போன் பண்றாரு. சார் இங்க வாங்க சார், இங்க வந்து ஒருத்தவர் வந்து விழுந்து கிடக்குறாரு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஸோ போலீஸ் இமிடியேட்டா வந்து அந்த ஸ்டேஜ்ல வர்றாங்க. அங்க வந்து வந்து பாக்குறாங்க. ஸோ இமிடியேட்டா அவரை வந்து ஆம்புலன்ஸ் கூட்டு ஆஸ்பத்திரியில போய் சேர்க்கிறாங்க. ஸோ ஆஸ்பத்திரியில என்ன சொல்றாங்கன்னா இவர் வந்து ஸ்பாட்லயே இறந்துட்டாரு அப்படின்னு வந்து சொல்லப்பட்டது.
ஸோ இமிடியேட்டா வந்து என்னன்னா அவருடைய ஐடி கார்டு இதை வச்சு என்னன்னா வீட்டுக்கு ஏற்கனவே இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. வீட்டுல வந்து அப்போ வந்து என்னன்னா நீண்ட நேரமாச்சு வரலன்னு சொல்லி வந்து அவருடைய பிரதரை கூப்பிட்டு வந்து பேசியிருக்காங்க. அவரும் பிரதரும் போய் எங்க பாத்துருக்காரு. சரி, இந்த போன் இது வந்தோன்னா என்னன்னா இமிடியேட்டா வந்து அவங்க வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வர்றாங்க. ஹாஸ்பிட்டல் வந்து பார்த்தோன்னா வந்து அது வந்து என்னுடைய பிரதர் தான் அவரும், அவங்க அந்த அம்மா வந்து என் கணவர் தான் சொல்றாங்க. ஸோ இமிடியேட்டா வந்து போஸ்ட்மார்ட்டம் எல்லாம் நடந்து எல்லா விஷயங்களும் பண்ணி ஒரு ஹிட் அண்ட் ரன் கேஸ்ன்னு முடிவாயிடுச்சு. அதாவது கார் வந்து மோதிட்டு அப்படியே அவங்களை ஹெல்ப் பண்ணாம அப்படியே போயிருச்சு அப்படின்ற மாதிரிதான் பதிவு செய்யப்படுது. ஸோ என்னன்னா அவ இறந்த நபர் வந்து ஒரு தொழிலதிபர். ஸோ அவருக்கு செய்ய வேண்டிய எல்லா கடமையும் வந்து செஞ்சாங்க. கேஸ் விசாரணை நடக்குது. அவங்களால வந்து குற்றவாளியை கண்டுபிடிக்க முடியல. போகக்கூடிய அந்த காருடைய அடையாளங்கள் வந்து என்னன்னா மக்கள் வந்து நடந்து இருந்து போறதுனால அந்த காருடைய அடையாளங்கள் தெரியல. ஆனா ஒரு காருன்ற விஷயம் மட்டும்தான் தெரியுது. ஒரு வருடத்துக்கு மேல வந்து இந்த கேஸ் வந்து அப்படியே வந்து பெண்டிங்கா இருக்கு. ஒரு சால்வ்டு செய்யப்படாத ஒரு கோல்டு கேஸா மாறிடுச்சு. அடுத்தடுத்து வேற வேற கேஸ் எல்லாம் வந்தோன்னே அதை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஒரு வருடங்களுக்கு பிறகு சகோதரர் வர்றாரு. இறந்து போன மனிதருடைய சகோதரரும் இறந்து போன மனிதருடைய மனைவியும் வந்து கேட்கிறாங்க, சார் என்ன சார் ஏதாவது ஆச்சுன்னா, எங்க நான் தான் எல்லாமே கொடுத்துட்டோமே அப்படின்றாங்க. நாங்களும் ட்ரை பண்ணி பார்த்தோம், கண்டுபிடிக்க முடியல அப்படின்றாங்க. அப்ப வந்து வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, பிசினஸ் பார்ட்னர் மேல சந்தேகமா இருக்கு, அவங்க எதுவும் எனக்கு எதுவும் கொடுக்கல, நீங்க ஏதாவது அதை பத்தி முறையா விசாரிங்கன்றப்ப அப்ப வந்து என்னன்னா ஏற்கனவே வந்து நீங்க வந்து எஃப்ஐஆர் காப்பி இதெல்லாம் வாங்கிட்டு போனீங்களே அப்படின்றாங்க. இல்லையே சார் நான் எதுவுமே வாங்கலையே. அவங்களும் மனைவி சொல்றாங்க என்னன்னா நாங்களும் எதுவுமே வாங்கலையே அப்படின்றாங்க. ஸோ இமிடியேட்டா அந்த ஃபைல் எடுக்கிறாங்க. ஃபைல் எடுத்து பாக்குறப்ப வந்து death certificate, FIR copy, report. So இதோட டீட்டெயில் எல்லாமே இன்சூரன்ஸ்க்காக வேணும் அப்படின்னு வாங்கப்பட்டதுன்னு சொல்லப்பட்டது. அதுக்கு பின்னாடியே வந்து என்னன்னா நான் பெற்றுக்கொண்டேன் அப்படின்ட்டு ஆதார் கார்டு நம்பரு, கையெழுத்து, ஃபோன் நம்பர் இருந்துச்சு. இமிடியேட்டா வந்து போலீஸ் வந்து எதுவும் வந்து பேச வேணாம் அப்படின்ட்டு அதை பத்தி ஆதார் கார்டு நம்பரை போட்டோன்னே டீட்டெயில் எடுக்கிறாங்க. அந்த டீட்டெயில் எடுத்தோன்னா போட்டோ வருது. அந்த போட்டோவை பார்த்துட்டு இவர் வந்து என்னன்னா எங்க அண்ணனுடைய பிசினஸ் பார்ட்னர் சார், இவங்ககிட்ட எங்கிட்ட இப்ப தொடர்பே இல்லை, இவங்க எதுக்கு இந்த சர்டிபிகேட்டு எஃப்ஐஆர் காப்பிலாம் வாங்கினாங்கன்னு தெரியலையே சார் அப்படின்னா போலீஸ் வந்து எதுவுமே சொல்ல அமைதியா இருங்கன்னு சொல்லி இந்த நம்பர் ஆதார் கார்டு நம்பரை வச்சு என்னென்ன பேங்க் டீட்டெயில் இருக்கோ எல்லா டீட்டெயிலுமே எடுக்கிறாங்க. ஸோ இப்படி எடுக்கிறப்ப அவங்களுக்கு சில விஷயங்கள் வந்து புலப்படுது. இமிடியேட்டா அந்த ஆதார் கார்டு நம்பரை வச்சு என்னன்னா ட்ரேஸ் பண்ணி சவுக்காருன்ற மனிதரை அரெஸ்ட் பண்றாங்க. அப்படியே மனைவின்ற சொல்லக்கூடிய அந்த பெண்ணையும் வந்து அரெஸ்ட் பண்றாங்க. சோ இந்த அரெஸ்ட் பண்ணி ரெண்டு பேர்ட்டையும் தனித்தனியா விசாரணை பண்றாங்க. விசாரணை பண்றப்ப வந்து பல உண்மைகள் வெளிவருது. இந்த சம்பவம் நடந்தது 2021. 2018 சவுக்காரும் இறந்து போன மனிதர் அசோக்கும் வந்து என்னன்னா ஒரு ஐடியா வச்சிருக்காங்க. அதாவது இன்சூரன்ஸ் மோசடி பண்ணலான்ட்டு. இறந்து போன மனிதர் தன்னுடைய பேர்ல வந்து 4 கோடிக்கு இன்சூரன்ஸ் பண்றாரு. சோ அமௌண்ட் கட்டுறாரு. சோ இதே உருவம் உள்ள ஒரு நபரை வந்து என்னன்னா கொண்டுட்டு வந்து நம்ம வந்து 4 கோடியை வந்து எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் பிசினஸ் பார்ட்னர் வந்து பிளான் பண்றாங்க. சோ அப்படி பிளான் பண்ணிட்டு என்னன்னா இந்த இறந்து போன நபர் அசோக் மாதிரியே இருக்கிற வந்து உருவத்தை வந்து தேட ஆரம்பிக்கிறாங்க. அது வந்து சரியா ஒரு ஸ்டேஜ்ல வந்து கிடைக்கல. இதுக்கிடையில வந்து அந்த 2018 இருந்து இன்சூரன்ஸ் அமௌண்ட் வந்து இஎம்ஐ கட்டிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா 2021 ஆச்சு. அப்போ வந்து ஒவ்வொருட பேசுறப்போ இங்க பாரு 4 கோடி போகுது, 4 கோடி வருது அப்படிதான் வந்து ஜாலியா பேசியிருந்தாங்க. ஒரு ஸ்டேஜ்ல வந்து இந்த சவுக்காருக்கு வந்து வித்தியாசமா யோசனை வந்துச்சு. யாருமே இவரை மாதிரி இல்லைன்றப்ப வந்து ஏன் இவரையே கொல்லக்கூடாதுன்னு சொல்லி அவர் வந்து ஒரு டீம் போட்டு அவருடைய நண்பர்கிட்ட பேசுறாங்க. சோ அந்த டீம்ல வந்து என்னன்னா பல பேர் பேசி வந்து என்னன்னா சோ இவரை கொல்லலாம் அப்படின்னு. அன்னைக்கு செப்டம்பர் 9, 2021 அன்னைக்கு காலையில அவர் வந்து இமிடியா வர்றப்ப வந்து ஜாக்கிங் வர்றப்ப கார் ஏத்தி இமிடியா தூக்கி அடிக்கிறாங்க. அடிச்சடியில அவர் வந்து அதே ஸ்பாட்லயே இருக்கிறாரு. All escape. So போலீஸ் வந்து விசாரணையை வந்து சில இடங்கள்ல வந்து கோட்டை விட்டாங்க. அதனால வந்து அவங்க எஸ்கேப் ஆயிட்டாங்க. ஒரு ஸ்டேஜ்ல வந்து என்னன்னா அந்த இன்சூரன்ஸ் பாலிசி பண்ண மேட்டர் வந்து ஏற்கனவே இவங்க சொல்லியிருக்காங்க, ஒய்ஃபுக்கெல்லாம் சொல்ல வேணாம் அப்படின்ட்டு. ஏன்னா ஒய்ஃப்ஸ் இருந்தா வந்து அவங்க கிளைம் பண்ணா நம்மளே எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி இவங்க பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால என்னன்னா அப்படி பிளான் பண்ண வந்து இறந்த மனிதரா வந்து ஒரு ஸ்டேஜ் ஆயிட்டாரு, ஒருத்தவர் வந்து குற்றவாளி ஆயிட்டாரு. ஸோ இப்படிதான் வந்து காலங்கள் வந்து அவங்களுக்கு வந்து பாடத்தை வந்து எடுத்து கொடுத்துச்சு. அவருடைய கூட்டாளிகள், சாவக்கார் கூட்டாளிகள் வந்து 5 பேர்த்த அரெஸ்ட் பண்றாங்க. அப்ப வந்து மனைவியா நடிச்ச பொண்ணையும் அரெஸ்ட் பண்றாங்க. அந்த பொண்ணுடைய பேங்க் அக்கௌண்ட் நம்பரா இருக்கிறாங்க. ஏன்னா அவ தான் மனைவியா நடிச்சா. ஒரு ஸ்டேஜ்ல வந்து ஒரு 3 மாசம் கழிச்சு வந்து இன்சூரன்ஸ் வந்து பேசி இன்சூரன்ஸ் அமௌண்ட் வந்து அவங்க அக்கௌண்ட்ல கிரெடிட் ஆகுது. அவங்க அக்கௌண்ட்ல இருந்து 4 கோடியில 2 கோடி சாவக்காருக்கு கிரெடிட் ஆகுது. அப்புறம் வந்து கீழே அந்த கொலைக்கு உதவிய மற்ற டீம் மெம்பருக்கு வந்து என்னன்னா கொஞ்சம் கொஞ்சம் அமௌண்ட் வந்து போகுது. ஸோ எல்லாத்தையும் டோட்டலா அரெஸ்ட் பண்ணி உள்ள போலீஸ் தள்ளுறாங்க.